குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
Israel மீது iran மேற்கொண்ட தாக்குதலில் உண்மையிலேயே israel தோல்வியடையவில்லை என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் சில மேற்குலக ஆய்வாளர்கள். அமெரிக்கா முதற்கொண்டு பல்வேறு நாடுகளும் இதனைத்தான் தொடர்ந்து கூறி வருகின்றன. iran மேற்கொண்ட தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்து விட்டுள்ள israel மற்றொரு தாக்குதலை மேற்கொண்டு ஒரு பிராந்திய யுத்தத்திற்கு வித்திட்டு விடக் கூடாது என்று அமெரிக்க அரச தலைவர் முதல் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி என்று பல நாடுகள் இஸ்ரேலை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. சில நியாயப்பாடுகளை முன்வைத்து இந்த நாடுகள் iran மீது பதில் தாக்குதலை மேற்கொள்ளாதவாறு இஸ்ரேலின் அரசியல் தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றன. அதற்கு அவர்கள் கூறி வருகின்ற காரணங்களை முதலில் பார்த்துவிட்டு இஸ்ரேலின் உண்மையான நிலை என்ன, israel எப்படியான முடிவை நோக்கி செல்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பது பற்றி பார்ப்போம். israel மீது iran மேற்கொண்ட வான் தாக்குதல் என்பது வெறுமனே சாதாரணமான ஒரு தாக்குதல் அல்ல. பாலிஸ்டிக் மிசைல்ஸ், க்ரூஸ் மிசைல்ஸ், ட்ரோன்கள் என்று முன்னூற்றி முப்பத்தி ஒரு அழிவின் ஆயுதங்களை இஸ்ரேலை நோக்கி வெறும் ஐந்து மணி நேர இடைவெளியில் iran ஏவியிருக்கின்றது. இதுவரை உலகில் எந்த ஒரு நாடுமே இந்த அளவுக்கு ஒரு குறுகிய காலப்பகுதியில் ஒருங்கமைக்கப்பட்ட ஒரு தாக்குதலை ஒரு நாட்டின் மீது மேற்கொள்ளவில்லை என்று கூறுகின்றார்கள் நோக்கர்கள். கடந்த வாரம் நூற்றி பத்து பாலிஸ்டிக் மிசைல்ஸை iran israel மீது சமகாலத்தில் ஏவியிருந்தது. அத்தோடு நூற்றி எண்பத்தி ஆறு கமிகாஸ் ட்ரோன்ஸ் மற்றும் முப்பத்தி ஆறு குரூஸ் மிசைல்ஸையும் iran israel மீது ஒரே நேரத்தில் ஏவியிருந்தது. israel மீது இதுபோன்ற பாரிய அளவிலான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை அதனது சுதந்திர வரலாற்றில் எந்த நாடுமே மேற்கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வளைகுடா யுத்த காலத்தில் சதாம் ஹுசைன் ஒரு சில ஸ்கட் ஏவுகணைகளை israel மீது ஏவியிருந்தாரே தவிர அதன் பின்னர் வேறு எந்த நாடுமே israel மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை மேற்கொள்ளவும் இல்லை, மேற்கொள்ள துணியவும் இல்லை.
கடந்த வாரம் Iran மேற்கொண்ட தாக்குதல் என்பது உண்மையிலேயே பாரதூரமான ஒரு தாக்குதல். இஸ்ரேலை தவிர வேறு எந்த ஒரு நாட்டின் மீதும் இது போன்ற ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அந்த நாடு பலத்த இழப்புகளை சந்தித்து சின்னாபின்னப்பட்டிருக்கும். ஆனால் Israel தன்னை சூழ அமைத்திருக்கின்ற பல அடுக்கு வான் பாதுகாப்பு பொறிமுறை இஸ்ரேலை சிறிய சேதம் கூட இல்லாமல் பாதுகாப்பதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. ஈரானின் தாக்குதலையும் ஈரானின் தாக்குதல் மழையில் இருந்து Israel தன்னை காத்துக் கொண்டதையும் தொடர்ந்து இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறையை உலகமே வியந்து பேசிக் கொண்டிருக்கின்றது. ஒரு மேற்குலக ஆய்வாளர் கூறுகின்ற போது, அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையோ அல்லது ரஷ்யாவின் கிரெம்லின் மாளிகையோ கூட இந்த அளவுக்கான பாதுகாப்பு பொறிமுறைகளை கொண்டு இருக்காது என்று கூறியிருந்தார். அந்த அளவுக்கு உலகம் பார்த்து வியக்கின்ற அளவுக்கான பாதுகாப்பை அன்றைய தினம் வெளிப்படுத்தியிருந்தது Israel. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பை பொறுத்தவரை ஐந்து அடுக்கு பாதுகாப்பு பொறிமுறைகளை அது தனதாக கொண்டிருக்கின்றது. முதலாவது Israel உபயோகிக்கின்ற மேக்மெட் என்கின்ற நடமாடும் தானியங்கி விமான எதிர்ப்பு பொறிமுறை. ஸ்ட்ரிங்கர் ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் பீரங்கிகள் உள்ளடங்கலான short range air defence system. பதினையாயிரம் அடிகளுக்கு கீழே பறக்கக்கூடிய பிளையிங் ஆப்ஜெக்ட்ஸை தாக்கி அழித்துவிடக்கூடிய வான் பாதுகாப்பு பொறிமுறை. Israel வசமுள்ள இரண்டாவது லேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உலக பிரசித்தி பெற்ற Iron Dome short and medium range air defence system. உலகில் நிகரில்லாத வான் பாதுகாப்பு பொறிமுறை என்று கூறப்படுகின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். மூன்றாவது இஸ்ரேலின் மிக அண்மைய கண்டுபிடிப்பான Iron Beam short to medium range air defence system. இந்த அயன் பீம் சிஸ்டம் பற்றி வெளியே அதிகம் தெரியாவிட்டாலும் லேசர் கதிர்கள் மூலம் வானில் வரும் ஏவுகணைகளை தாக்கி அழிக்கவல்ல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று கூறப்படுகின்றது. நான்காவது David Sling missile defence system. சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் பறக்கின்ற விமானங்கள், tactical ballistic missiles, cruise missiles போன்றவற்றை தாக்கி அழிப்பதற்கான மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் டேவிட் ஸ்லிங். அமெரிக்காவின் முன்னணி வான் பாதுகாப்பு ஏவுகணையான பேட்ரியட் ஏவுகணையும் இந்த நான்காவது அடுக்கு பாதுகாப்பு பொறிமுறை வட்டத்திற்காகவே பாவிக்கப்பட்டு வருகின்றது.
ஐந்தாவது அரோ டூ மற்றும் அரோ த்ரீ என்கின்றதான நவீன exo atmospheric hypersonic anti ballistic missile. ஒலியின் வேகத்தில் பயணம் செய்து பூமியின் சுற்றுவட்டத்தை கடந்து விண்வெளிக்கும் சென்று தாக்குதல் நடத்தவல்ல சக்தி வாய்ந்த ஏவுகணைகள். விண்வெளியில் பயணிக்கின்ற செய்மதிகள் மீது கூட தாக்குதல் நடத்தவல்ல ஏவுகணைகள் இவை. பூமியில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நாடுகளிடம் மாத்திரமே இருக்கின்ற இந்த வகை ஏவுகணைகளும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறையின் முக்கிய அங்கமாக செயற்பட்டு வருகின்றன. இஸ்ரேலின் இந்த ஐந்து அடுக்கு வான் பாதுகாப்பு பொறிமுறையில் ஈரானின் ஏவுகணைகளை தடுத்து நிறுத்துவதற்கு எவை எவையெல்லாவற்றையும் israel பாவித்தது என்கின்ற ரகசியம் வெளியே தெரியாவிட்டாலும் உலகில் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு பொறிமுறையை israel கொண்டிருக்கின்றது என்பதை israel நிரூபித்து விட்டது என்று கூறுகின்றார்கள் மேற்குலக நோக்கர்கள். இது இஸ்ரேலுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை தக்க வைத்தபடி israel திருப்திப்பட்டுக் கொள்ள வேண்டுமே தவிர ஈரானை நேரடியாக சென்று தாக்குவோம் என்று israel புறப்பட்டுவிடக் கூடாது என்பதுதான் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் வேண்டுகோள். அடுத்ததாக israel மீதான ஈரானின் தாக்குதலை முறியடிப்பதற்கு அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளுடன் ஜோர்தான், சவுதி அரேபியா போன்ற நாடுகளின் வான்படையும் களமிறங்கியிருந்தன. மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கு சார்பாக ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய மாற்றமாக இதனை பார்க்கின்றது அமெரிக்கா. இஸ்ரேலுக்கு கிடைத்துள்ள மற்றொரு வெற்றியாகவும் இதனை அடையாளப்படுத்துகின்றது அமெரிக்கா. ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு எதிராக ஒரு யூத நாட்டிற்கு சார்பாக பல இஸ்லாமிய நாடுகள் நிலைப்பாடு எடுத்துள்ள வரலாற்று சந்தர்ப்பம் இது. iran மீது ஒரு தாக்குதலை நடாத்தி israel இதனை சிதைத்துவிடக் கூடாது என்று புவிசார் அரசியல் கோணத்தில் பார்த்து இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றது அமெரிக்கா. அடுத்ததாக காசாவில் israel மேற்கொண்டு வந்த மனித உரிமை மீறல் செயற்பாடுகள் காரணமாக உலக மட்டத்தில் ஏற்பட்டிருந்த கோபத்தை மாற்றியமைத்துவிட்ட ஒரு சம்பவம்தான் iran மேற்கொண்ட தாக்குதல் என்று கூறும் மேற்குலகம் இது கூட இஸ்ரேலுக்கு கிடைத்துள்ள ஒரு வெற்றிதான் என்பதுடன் iran மீது தாக்குதல் நடாத்தி israel பெற்றுள்ள வெற்றிகளை சிதைத்துவிடக் கூடாது என்றும் ஆலோசனை வழங்கி வருகின்றது. ஆக அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் அடித்து கூறுகின்றன iran மேற்கொண்ட தாக்குதலில் israel வெற்றி பெற்றுவிட்டது என்று. ஆனால் உண்மையிலேயே israel இந்த சம்பவத்தில் வெற்றி பெற்றுள்ளதா? ஒரு குட்டி கதையுடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன்.
ஒரு ஊரில் ஒரு சண்டியன் இருந்தான். அந்த ஊரில் மட்டுமல்ல, அயல் கிராமங்களில் கூட அவன் பலரை சண்டையில் தோற்கடித்து அனைவராலும் அச்சத்துடன் பார்க்கப்படுகின்ற ஒருவனாகவே அவன் வலம் வந்து கொண்டிருந்தான். அந்த சண்டியனுடன் நீரில் மோதுவதற்கு அந்த ஊரில் வசித்து வந்த அத்தனை பேருக்கும் பயம். சில சந்தர்ப்பங்களில் மறைந்திருந்து அந்த சண்டியன் மீது சிறிய கல்லை வீசி எறிந்துவிட்டு ஓடி ஒளிந்து கொள்வார்களே தவிர யாருமே அந்த சண்டியனை நேரில் சவாலுக்கு இழுப்பது கிடையாது. ஒரு நாள் அந்த சண்டியனின் வீட்டுக்குள் ஒரு சாதாரண குடிமகன் நுழைந்து அந்த சண்டியனின் கன்னத்தில் ஓங்கி ஒரு குத்து குத்திவிட்டு திரும்பி வந்து விட்டான். அந்த குடிமகனின் குத்து அந்த சண்டியனின் முகத்தில் விழுவதற்கு முன்பாகவே அந்த சண்டியன் அந்த குத்தை தடுத்து விட்டான் என்பது உண்மைதான். ஆனால் அந்த ஊர் மாத்திரமல்ல, அயல் கிராமங்கள் கூட அச்சப்படுகின்ற அந்த சண்டியன் வீட்டுக்குள் ஒரு சாதாரண குடிமகன் புகுந்து அந்த சண்டியனை தாக்க முற்பட்ட சம்பவத்தை அந்த ஊரே வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றது. சண்டியனின் வீட்டுக்குள் நுழைந்து அந்த சண்டியன் மீது தாக்குதல் நடத்தியது மாத்திரமல்ல, சண்டியனின் வீட்டில் இருந்து உயிரோடு திரும்பி வந்து தொடர்ந்து வந்த ஊரில் நடமாடிக்கொண்டிருக்கும் அந்த சாதாரண குடிமகன்தான் உண்மையான வெற்றியாளன். அந்த சண்டியன் மறுபடியும் அந்த சாதாரண குடிமகனது வீடு தேடிச் சென்று அவனை தோற்கடிக்கும் வரைக்கும் அந்த குடிமகன்தான் அந்த ஊரின் சிறந்த வீரன். இந்த குட்டிக்கதையில் சண்டியன் யார், குடிமகன் யார் என்பதை உங்கள் சிந்தனைக்கே விட்டு விடுகின்றேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.